நமஸ்காரம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சிம்மம் கிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு நவராத்திரி இரண்டாம் நாள். இந்த இரண்டாம் நாள் என்பது பிரதமைக்கு அடுத்த நாள் திதியை திதியாக வரும். இந்த திதியில் அம்பாளின் வடிவமாக ராஜராஜேஸ்வரியாக இருக்கிறாள். ராஜராஜேஸ்வரியாக இன்று அவள் மாறி மகிஷாசுர மர்தனை மகிஷனை வதம் செய்ய புறப்படுகிற தினம் என்று பிரதமையில் விரதத்தை ஆரம்பித்து திதியை கிளம்புகிறவர்களாக அம்பாள் இருக்கிறார். இந்த 9 நாளுமே அவள் ஒவ்வொரு வடிவமாக தன்னை மாற்றிக்கொள்கிறாள். 9 வடிவங்களாக தன்னை மாற்றிக்கொண்டு விரதம் இருக்கிறதா. அந்த விரதம் இருந்து தனக்கு தேவையான ஒவ்வொரு ஆயுதத்தை பெற்றுக் கொள்கிறாள். ஆதிபராசக்தியின் மூலமாக அந்த தேவியானவள் இந்த 9 நாளும் ஒவ்வொரு வடிவாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு வடிவத்திலும் பெறக்கூடிய அந்த அந்த ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு விஜயதசமி அன்று அவள் மொத்த உருவமாக மகிஷாசுர மர்தினியாக உருவெடுத்து மகிஷனை வதம் செய்கிற இந்த விழா தான் நவராத்திரி விழா. அதாவது இந்த பூலோகத்தில் பெண்களுக்கு ஏற்படும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்வதற்காக பெண் ரூபமாகவே அவதரித்து பெண் ரூப சக்தியாகவே மாறி பெண் தெய்வமாகவே நின்று அசுரர்களை வதம் செய்யும் திருவிழாவாக இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சோ இன்றைய அவளின் வடமும் ராஜராஜேஸ்வரி. சோ இன்றைக்கு தான் அவள் மகிஷனை வதம் செய்ய புறப்படுகிறாள். சோ இன்றைக்கு வீட்டில் குலு வைத்திருப்பவர்கள் எல்லாம் ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபடுவது என்பது மிகவும் நல்லது. அதேபோல் இன்றைக்கு கௌமாரி அம்மனாகவும் அவள் வந்து நிற்கிறாள். மூன்றாம் நாள் வடிவம் கௌமாரி. மன்னிக்கவும், நேற்றைய தினம் குமாரியாக நின்றவள் இன்றைய நவராத்திரி இரண்டாம் நாளன்று கௌமாரியாக நிற்கிறாள். 3 வயது சிறுமியை கௌமாரியாக பாவித்து அவளை வணங்க வேண்டும். 3 வயது சிறுமியை வீட்டிற்கு அழைத்து அவளுக்கு வேண்டிய மங்கள பொருட்கள் எல்லாம் கொடுத்து செண்டல் நைவேத்தியம் இவையெல்லாம் செய்து அந்த சிறுமிக்கு கொடுத்து அவளை கௌமாரி அம்மனாக பாவித்து அவளிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சோ திதி த்விதியை வடிவம் கௌமாரி. இன்றைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பூக்கள் முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றை மலர் கிடைத்தால் நல்லது, அல்லது சாமந்தி. சோ இன்றைக்கு அம்மனுக்கு பிடித்த நைவேத்தியம் புளியோதரை, எள்ளோதரை, எள் பாயசம், தயிர் வடை, வேர்க்கடலை சுண்டல். சோ இன்றைக்கு பாடக்கூடிய பாடல் என்பது கல்யாண ராகத்தில் இருக்க வேண்டும். கல்யாண ராகத்தில் அமர்ந்த கீர்த்தனைகள் இன்றைக்கு பாடலாம். மாவினால் கோலம் போட வேண்டும். சோ இன்றைக்கு இதை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய பலன், உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கும், மூங்கி உடல் ஆரோக்கியம் என்பது பெருகும். இதுதான் இன்றைய நாளின் சிறப்பு. ஆகவே இந்த தினத்தில் இந்த ராஜராஜேஸ்வரி வடிவத்தை ஏற்றிருக்கக்கூடிய அம்பாளான வடிவத்தை கௌமாரி ரூபத்தில் வணங்க வேண்டும். அதாவது பிரதி தேவதை, பிரதி அத்தியத தேவதை, இந்த தேவதைகள் எல்லாம் கணக்கு உண்டு. அதிதேவதை, பிரதிதி தேவதை, அதற்கு பிறகு உக்ர தேவதை என்று நிறைய தேவதைகள் இருந்தால் கூட இந்த தேவதையின் வடிவத்தை தான் நாம் வணங்க வேண்டும். சோ இந்த திதியை திதிக்கு தேவையான, அதாவது திதியை திதியில் ஏற்படக்கூடிய பங்கங்கள் எல்லாம் விலகுவதற்கு கௌமாரி தேவதையை வணங்குவது என்பது மிக சிறப்பாக அமைவதாக இந்த நவராத்திரி புராணம், தேவி புராணம் என்று சொல்லக்கூடிய தேவி மகாத்மியத்தில் அருமையாக விளக்கப்பட்டிருக்கிறது. சோ இப்படி த்விதியை திதிக்கு நேற்றைய சொல்லியது போல் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது த்விதியை திதிக்கு ஏற்படக்கூடிய திதி சூன்யங்களை கொடுக்கக்கூடிய ராசிகள் என்பது தனுசுவும் மீனமும் ஆகும். இரண்டுமே குருவின் அதிபதியாக இருக்கக்கூடியவர். தனுசுவில் வந்து எந்த கிரகங்களும் நீச்சமோ உச்சமோ அடைவது கிடையாது. ஆனால் மீனத்தில் பார்த்தீர்கள் என்றால் புதன் நீச்சமாகிறான், சுக்கிரன் உச்சமாகிறான். காலபுருஷனின் 2க்கும் 7க்கும் உடைய அதிபதியான சுக்கிரன் அங்கே உச்சமாகிறான். காலபுருஷனின் 3க்கும் 6க்கும் உடைய புதனானவன் நீச்சமாகிறான். சோ இந்த ராஜராஜேஸ்வரி வடிவம் எடுத்திருக்கக்கூடிய அந்த கௌமாரி வடிவம் இந்த துதியை திதியில் மக்களுக்கு, அதாவது ஜாதக ரீதியாக பெண்களுக்கு எந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்யும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
காலபுருஷனின் 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. அதே போல் எந்த ஒரு லக்னத்திற்கும் இவர்கள் எந்த பாவமாக வந்தாலும் இந்த பாவத்திற்கு அதிபதியாக குரு நிற்கிறான் இல்லையா? சோ ஒரு லக்னத்திற்கு வந்து சாதாரணமாக ஒரு லக்னத்திற்கு வந்து இது குருவின் வீடே வந்து நான் 5ஆம் பாவமாக வரலாம், இன்னொரு குருவின் வீடு 8ஆம் பாவமாக வரலாம். சோ சிம்ம லக்னம் எடுத்துக்கொண்டால் 5ஆம் பாவமாக தனுசு வரும், 8ஆம் பாவமாக வந்தால் வந்து மீனம் வரும். சோ இரண்டிற்கும் குருவே அதிபதியாக இருந்தால் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நீச்ச கிரகமும் உச்ச கிரகமும் தன்னுடைய ஆதிபத்தியத்தை அந்த வீட்டில் செலுத்திக் கொண்டிருக்கும். ஆகவே பார்த்தீர்கள் என்றால் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வந்து கல்வி என்பது இளவயதில் சற்று சிரமமாக இருக்கும். எப்படி சிரமமாக இருக்கும்? அதாவது நிறைய படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் கூட அந்த படிப்பதற்கு உண்டான வசதி வாய்ப்புகள் எல்லாம் இல்லாமல் போகக்கூடிய சூழல் உருவாகும். சில பேருக்கு பார்த்தீர்கள் என்றால் கல்வி தடைபட்டு போகும். அதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த கல்வியை தொடர முடியாத நிலைகள் கூட ஏற்படலாம். சோ அதனால்தான் சிம்ம லக்னக்காரர்களை பார்த்தீர்கள் என்றால் பொதுவாகவே பார்த்தீர்கள் என்றால் இளவயது கல்வி என்பது அவர்களுக்கெல்லாம் அவ்வளவு வந்து அவர்கள் நினைத்தபடி நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அவர்களை பார்த்தீர்கள் என்றால் ஒரு 50 வயதிற்கு பிறகு இல்லை தான் படிக்க வேண்டியதை எல்லாம் தேடி தேடி படிப்பார்கள் அவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயசுக்கு அப்புறம் தான் doctorate, PhD, higher education, post graduation இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பே சிம்ம லக்னக்காரர்களுக்கு அப்பொழுதுதான் வரும். ஏனென்றால் அவர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் அந்த மறைவு ஸ்தானாதிபதியான அந்த குரு சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்க 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய அங்கே நீச்சத்தை அடையக்கூடிய புதனும் உச்சத்தை அடையக்கூடிய சுக்கிரனும் அப்பொழுதுதான் அவர்களுக்கு வந்து அந்த நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இது பார்த்தீர்கள் என்றால் இந்த 36 37 வயதிற்கு பிறகுதான் அவர்களுக்கு அந்த காலகட்டங்கள் எல்லாம் சித்தியாகும். அதற்கு பிறகுதான் சிலருக்கு வந்து படிக்கக்கூடிய தன்மை, அதற்கு பிறகு தான் வாங்கக்கூடிய பட்டங்கள் இவைகளை எல்லாம் தேடி தேடி பிடித்து வாங்குவார்கள். அப்பொழுதுதான் 37 வயதிற்கு பிறகுதான் அவர்களுடைய செல்வ நிலை கொஞ்சம் சற்று உயர்வடைய ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீர்கள் என்றால் சிம்ம லக்னத்திற்கு உண்டான இது ஒரு ஆதிபத்தியம். சோ இந்த திதியை திதி என்பது இந்த இரண்டு ராசிகளுக்கும் திதி சூன்யத்தை கொடுக்கக்கூடிய திதியாக இருக்கிறது. சோ திதியை திதியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள், ஏனென்றால் இந்த நவராத்திரி என்பது பெண்களை ஒட்டியே பெண்கள் கொண்டாடப்படுகிற, பெண்களுக்காகவே, பெண்கள் நல்வாழ்வு அடைய வேண்டும் என்பதற்காகவே கொண்டாடப்படுகிற பண்டிகையாகத்தான் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதில் ஆண்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அதாவது எப்படி என்றால், ஒரு திருமணமான பெண் தான் விரதம் இருந்து அந்த நவராத்திரி பண்டிகையை கொண்டாடுகிறாள் என்றால் அவள் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்க வேண்டும் என்றாலே அவளுடைய கணவனின் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்பது அர்த்தம்.
சோ பெண்ணை தொட்டுத்தான் இந்த மண்ணில் வந்து அந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சோ ஆகவேதான் சிவசக்தி ரூபமே பார்த்தீர்கள் என்றால் சக்தி இல்லாமல் சிவம் இல்லை, சிவம் இல்லாமல் சக்தி இல்லை. அதே போல் வந்து மகாவிஷ்ணுவை பார்த்தீர்கள் என்றால் ஸ்ரீ என்கிற ஒரு அடைமொழியைத்தான் முன்னால் கொண்டிருப்பார் அவர். ஆகவே அங்கேயும் பார்த்தீர்கள் என்றால் ஸ்ரீ இல்லாமல் விஷ்ணு இல்லை, விஷ்ணு இல்லாமல் ஸ்ரீ இல்லை. ஸ்ரீபதியான என்றுதான் சொல்வார்கள் விஷ்ணு. ஸ்ரீயப்பதியான என்று சொன்னாலே லக்ஷ்மியின் வாசத்தை உடைய மகாவிஷ்ணு தான் என்றுதான் சொல்வார்கள். அதே போல் பிரம்மனை பார்த்தீர்கள் என்றால் சரஸ்வதி இல்லாமல் பிரம்மன் கிடையாது இல்லையா? இப்படித்தான் மூலாதாரம், மூலாதாரம் பிரம்மஸ்வரூபம் தானே, இப்படித்தான் சொல்வோம். மூலாதாரம் பிரம்மஸ்வரூபம் என்றாலே மூலாதாரத்திற்கு சரஸ்வதி வந்து விடுவார். சோ தெய்வங்கள் எல்லாம் வந்து பெண்கள் இணையாமல் தெய்வங்கள் என்பது எங்கேயுமே கிடையாது. ஆகவே இப்படி பார்க்கும் பொழுது திதியை திதியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு இந்த இரண்டு ராசிகளும் சூன்ய ராசிகளாக அமையும். சோ பொதுவாகவே திதி சூன்ய ராசி அதிபதிகள் எல்லாம் நீச்சமானாலோ 6, 8, 12 மறைந்தாலோ திதி சூன்யம் கிடையாது. அதாவது யோகமும் கிடையாது, தோஷமும் கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரே பிளாட்டாக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் திதி சூன்யத்தில் பிறந்திருக்கக்கூடிய திருதியை திதியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு தனுசும் மீனமும் வந்து திதி சூன்ய ராசிகளாக வரும். இது லக்னத்திற்கு எந்த பாவமாக வந்தால் அந்த பாவத்தின் காரகத்துவங்கள் எல்லாம் அந்த குருவின் தசாபுத்திகளில் மற்றும் குருவின் கோச்சாரத்தில் அடிபடக்கூடிய நிலைமை உண்டு. அதாவது தனுசிலும் மீனத்திலும் குரு சஞ்சரிக்கக்கூடிய கோச்சார காலத்திலும் குரு தசை குரு புத்தியிலும் அவர்களுக்கு அந்த சிரமங்கள் அடைவதற்குண்டான விஷயங்கள் உண்டு. அது லக்னமாக இருந்தால் சுயசார்புள்ள நிலைமை. சோ அது பிறந்ததிலிருந்து அவர்களுக்கு அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய அந்த நிலைமைகள் அவர்கள் கஷ்டத்தை சொல்லிக் கொண்டே இருக்கும். ராசியாக இருந்தால் உடல் ரீதியான தொந்தரவுகள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். சோ இப்படி பார்க்கும் பொழுது அந்த பாவ ஆதிபத்தியம் பாவ காரகத்துவம் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு லக்னத்திற்கும் அந்த பாவங்கள் எப்படி வேணாலும் வந்து கொண்டிருக்கலாம். சோ இந்த திருதியை திதியில் பிறந்தவர்களுக்கு இந்த திதிசூன்ய ராசியாக வந்து தனுசு மீனமும் வருவதால் மீனம் அதிக பாதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கெல்லாம் உண்டு. ஏனென்றால் அந்த ராசியாதிபதி குரு வேற எங்கேனும் அமர்ந்து கொண்டிருந்தால் அந்த பாவ ரீதியான ஒரு பாவத்தையும் அவர்கள் செய்ய வேண்டும். மேலாவது இந்த ஜாதக இந்த ராசி கட்டத்தில் இந்த பாவத்தில் புதனும் நீச்சமாகிறார், குருவும் சுக்கிரனும் உச்சமாவதால் இவர்களுக்கு அந்த படிப்பு சம்பந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தான் படிக்க வேண்டும் என்கிற காலத்தில் எல்லாம் படிக்க முடியாத தன்மைகள். அதே போல் சுக்கிரன் மகிழ்ச்சி, சந்தோஷம், பணம் இந்த மாதிரி பொருளாதார விஷயங்களில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் இவைகளை எல்லாம் அந்த நீச்ச புதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது பணம் இருக்கும் பொழுது சிலருக்கு அதை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது, படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பொழுது சிலருக்கு அந்த பணம் இருக்காது. இந்த தன்மைகள் எல்லாம் வரும். ஆகவே ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பெண்கள் திதியை திதியில் பிறந்த பெண்கள் எல்லாம் ராஜராஜேஸ்வரி அம்பாளை வந்து இன்றைய தினம் கௌமாரி ரூபத்தில் வணங்கி, ராஜராஜேஸ்வரி அம்பாளை தியானம் பண்ணி அவளை கௌமாரி ரூபத்தில் வணங்கி தங்களுக்கு வேண்டிய இந்த பரிகாரங்கள் என்று சொல்லக்கூடிய முல்லை துளசி மலர்களால் அர்ச்சித்து 3 வயது சிறுமியை அவளுக்கு வீட்டில் அமர வைத்து அவளை கௌமாரி ரூபமாக நினைத்து முல்லை துளசி இவைகளெல்லாம் அவைகளை பூஜித்து புளியோதரை, எல்பாயசம், தயிர் வடை, வேர்க்கடலை போன்ற நைவேத்தியங்கள் எல்லாம் கொடுத்து கல்யாணி ராகத்தில் பாடல்கள் பாடி அர்ச்சித்து, சோ இந்த நவராத்திரி குழுவில் இன்று அவர்கள் வந்து மனதார அந்த விரதம் இருந்து அந்த பெண்ணிற்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்து அவளிடம் ஆசி வாங்கி கொண்டால் இந்த திதியை திதியில் பிறந்திருக்கக்கூடிய இந்த திதிசூன்ய ராசிகளான தனுசு மற்றும் மீனத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறைந்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவமும் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவமும் நன்கு அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாகவே இந்த சுக்கிரன் என்பது பார்த்தீர்கள் என்றால் ஒரு பெண்ணிற்கு புகுந்த வீட்டில் செல்கிற பொழுது அந்த சுக்கிரன் வந்து அந்த கணவன் வீட்டில் உள்ள பெண் உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது. பொதுவாகவே புதன் என்பது தாய்மாமனாக இருக்கக்கூடிய விஷயம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது ஒரு திருமணமான பெண், கன்னி பெண் திருமணமாகி அவள் வந்து புகுந்த வீட்டிற்கு செல்கிற பொழுது அங்கே உள்ள பெண் உறவுகளால் கஷ்டங்கள் வராமல் இருப்பதற்காகவும், அதாவது சூன்யமாக இருந்தால் அந்த கஷ்டங்கள் பெண்கள் ரூபத்தில் வரும். அதாவது ஒரு அத்தையாக இருக்கலாம், ஒரு நாத்தனாராக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களினால் கஷ்டங்கள் வராமல் இருப்பதற்காகவும் தாய் மாமனுடைய உறவு நீடித்து நிற்பதற்கும், புதன் நீச்சமாக இருந்தாலே தாய்மாமன் உறவு அவ்வளவாக நீடிக்காது. சோ தாய்மாமன் உறவு நல்லபடியாக இருப்பதற்காகவும் இன்றைய தினம் இந்த நவராத்திரி இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரி அம்பாளை கௌமாரியாக பாவித்து அவளுக்கு வேண்டிய இந்த பூஜைகளை எல்லாம் செய்து 3 வயது சிறுமியை அழைத்து வந்து அவளுக்கு வேண்டிய மங்களப் பொருட்கள் எல்லாம் கொடுத்து அவளிடம் ஆசி வாங்கி கொண்டாலே இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும் என்பதை சொல்லி இன்றைய இரண்டாம் நாள் விஷயத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.